குலசாமி உடம்புல வரணுமா? நிறைய பேருக்கு ஆசை இருக்குங்க. பெரும்பாலான மக்கள் ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு நம்ம மேலே சாமி வருமா, நம்மளும் சாமி ஆட மாட்டோமா, நம்மளும் நமக்கும் அந்த ஒரு பாக்கியம் கிடைக்காதா அப்படின்னு ஒரு சில மக்கள் இயங்குவாங்க. அவங்களுக்காக ஆசைப்படுற மக்களுக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குலசாமி உடம்புல வரணும், வர வைக்க முடியுமா? இது மனிதனோட செயலா தெய்வ செயலா அப்படின்னா, இது மனிதனோட செயல் அல்ல, தெய்வ செயல். என்னால இந்த சாமியை உடல்ல வர வைக்க முடியும் அப்படின்னு நான் நினைச்சு நான் அந்த செயல்ல ஈடுபட்டேன் அப்படின்னா அது சாத்தியமாகாது. என்னால இந்த தேகத்துல அந்த சாமியை வர வைக்க முடியாது. சரி, உடம்புல வரணுங்க, ஆசைப்படுறேன். ஆனா எங்களுடைய முன்னோர்கள், என்னுடைய அப்பா, என்னுடைய தாய் தந்தையர்கள், என்னுடைய முன்னோர்கள் யாருமே சாமி ஆடலை. என்னுடைய வழியில, என்னுடைய வம்சா வழியில யாருமே சாமி ஆடலை. ஆனா என் மேல சாமி வரணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க. தெய்வத்தை சுமந்துதான் இந்த தேகத்துக்கு இந்த நம்மை பாதுகாக்கிற அனைத்து நிகழ்வுகளையும் நமக்கு கிடைக்கப்பெறணும்னு இல்லை. சாமி மேல அதீத அன்பு வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு சாமியாடிக்கு சாமியாடி கிட்ட பேசுற தெய்வம் அவங்கள விட ஒருபடி அதிகமா நம்மை போன்று நன்மக்க கிட்ட பேசும். உடல்ல வந்து சாமி ஆடி பேசுறதை விட ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம கூட அந்த சாமி நிற்கும். சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க, பதிவுக்கு வாங்க. சாமி வரணுமா? சாமி வரணுங்கிறதுக்கு தானே பதிவு. எப்படி வர வைக்க முடியும்? இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இருந்தாலும் இந்த சாமியை என் உடம்புல நான் வர வைக்கணும். என்ன பண்றது? இந்த சாமி வேற யாருக்கிட்டையுமே வரல, நான் வர வைக்கணும். இல்லைன்னா இந்த சாமி வேற யார்கிட்டயா வருது, அந்த சாமி என் மேல நான் வர வைக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கேட்கலாம். சரி, நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு சாமி இருக்கு, அந்த சாமி இன்னொருத்தர் மேல வருது. ஊக்கமா உண்மையா 100க்கு 100% அந்த சாமியாடி ஆடி வர்றாரு. சாமியும் பேசுது, எல்லா மக்களும் ஏத்துக்கிறாங்க, தெய்வமும் பரிபூரணமா பேசுது. அந்த சாமியை என் உடம்புல வர வைக்க முடியுமா அப்படின்னா முடியாது. சரிங்க, ஒரு சில மாந்திரீக தாந்திரீகங்கள்ல, தவறான வழிகள்ல, சத்தியத்துக்கு எதிரான வழிகள்ல நிறைய பேர் நிறைய இடங்கள்லாம் உன் மேல சாமியை நான் இறக்கி கொடுக்குறேன், எனக்கு இதை செய்ய அதை செய்யுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா ஒரு காலத்திலையும் நாம அது போன்ற செயல்ல நாம ஜெயிக்கவே முடியாது. தெய்வத்தின் மேல தெய்வத்தை எதிர்த்து தெய்வத்தை வலுக்கட்டாயமா என் உடல்ல வர வைக்கணும் அப்படின்னா அந்த ஆசை காலத்துக்கும் பலிக்காது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் பலிக்கவே பலிக்காது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்க, ஒரு சாமி வரலை, யாரு மேலேயும் வரல, ஆனால் அந்த சாமியை ஆடணும்னு நாங்கள் ஆசைப்படுறேன், யார் மேலேயும் வரல, அந்த சாமி என் மேலே வராதா அப்படின்னு நான் ஏங்குறேன். நான் என்ன செய்யணும்? வரவே இல்லை, அந்த சாமி யார் மேலேயுமே வரல, அந்த சாமி என் மேலே வரலாம்ல, அதுக்கு நான் ஆசைப்படலாம்ல, நியாயமான ஆசை தானே, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கலாம். சரி, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஏன் இவ்வளவு நாட்கள் அந்த சாமி இந்த குலமக்க மேல வரல அப்படிங்கிற காரணத்தை கண்டுபிடிக்கணும். ஒரு கும்புனா அந்த சாமி இப்போ இல்லாட்டினாலும் ஒரு தலைமுறை பல தலைமுறைக்கு முன்னாடி அந்த சாமி யார் மேலேயாவது வந்திருக்கான். அந்த சாமி இப்ப ஏன் இத்தனை தலைமுறைகள் வரல? ஏன் வராத சாமிய அந்த சாமி ஏன் வரல அப்படின்னா, அந்த சாமி இருக்கா, அந்த எல்லையில பேசுதா, முதல்ல அதை நாம கண்டறியணும். சாமி இருக்குங்க, சாமி இருக்கு. அந்த சாமி ஏன் வரல அப்படிங்கிற அந்த காரண காரியங்களை நாம சரி பண்ண நாம முயற்சித்தோம் அப்படின்னா அந்த சாமி அதற்கு உரிய பாத்தியப்பட்ட வாகனத்தை அந்த கும்பல தேர்ந்தெடுக்கும். சரிங்க, நான் இருக்கேன், நான் அந்த செயல்ல ஈடுபடுறேன், என்னுடைய உயிரை பணைய வச்சு கூட எப்படியாவது அந்த சாமியை வர வைக்கணும், பேச வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேங்க. நானும் அப்படி ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து நான் செஞ்சா அந்த சாமி என் மேல வருமா அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வ காரியத்தை பொறுத்தளவு அந்த செயலை நான் செய்யணும்னா கூட அந்த சாமியோட அந்த சாமி என்னைய தேர்ந்தெடுத்திருக்கணும், அந்த சாமி அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுத்துருக்கணும். இந்த தலைமுறையில ஒருத்தன் வருவான், இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுப்பேன், அவன் மேல அந்த சாமி நான் வருவேன் அப்படின்னு அந்த சாமி ஏற்கனவே எடுத்த முடிவு சரியா இருந்துச்சு அப்படின்னா அதற்குரிய பாத்தியப்பட்ட ஆள் நீங்களாக இருந்தா கண்டிப்பா சாமி வரும். அதற்குரிய பாத்தியப்பட்ட ஆள் நான் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி, ஆனா நீங்க அதை சரி பண்றீங்க அப்படின்னா உங்களை எப்படி சொல்றது அப்படின்னா உயிருக்கு நெருக்கமா வைக்க, யாருகிட்டையும் சாமி ஆடிட்டு கூட பேசாத சாமி உங்ககிட்ட பேசும், துடியா பேசும், உண்மையா பேசும், உங்களை பாதுகாக்கும், உங்களை அழகான ஒரு வாழ்க்கைய, ஒரு வளங்களை, ஒரு கல்வியை, ஒரு ஆரோக்கியத்தை அந்த சாமி கொடுக்கும். சரிங்க, வந்துருச்சுங்க, ஆனா அந்த சாமி என் மேல வரலங்க, வேற ஒருத்தர் ஆடுறாரே, ஆனா நான் அதுக்கு பாடுபட்டேனே, என் மேல சாமி வரலையே, என்ன காரணம் அப்படின்னு இருக்கலாம். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். நான் இருக்கேன், நான் சரியா இருக்கேன், ஆனா என்னுடைய முன்னோர்கள் சரியா இல்லை, அந்த முன்னோர்கள் தோஷம் சாடி நிற்கிது. என்னுடைய முன்னோர்கள் நிறைய பழி பாவங்களை, கர்ம வினைக்களை, நிறைய பித்ரு தோஷங்களை உருவாக்கி அவர்கள் செய்த தவறு பிள்ளை பிள்ளை தலைமுறையா எங்களையும் பாதிக்கிற ஒரு நிலை இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி வராது. சரிங்க, வேற என்ன வழி? இருந்தாலும் நான் ஆசைப்படுறேனே, தெய்வ சாமி ஆடணும்னு ஆசைப்படுறேனே, எப்படியாவது அந்த சாமியை நான் ஆடணும்னு துடியா துடிக்கிறேனே, எதுக்கு என்னங்க சாத்தியம்? ஏதாவது ஒரு வழியாவது இல்லையா நான் சாமி ஆடவே முடியாதா அப்படின்னா, அந்த நேரத்துல ஒரு சில நிகழ்வுகளை நாம செய்யலாம். முதல்ல எப்படி அப்படின்னா, தெய்வத்துக்கு உண்மையா நேர்மையா இருக்கிறது அது உண்மை இருக்கும். ஆனா அந்த எல்லையில தெய்வம் வரும் பாத்தீங்களா? உங்க சாமி ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ பரிபூரணமா வரும். அந்த சாமி கிட்ட நீங்க ஒரு அருள் வாக்கு கேட்கணும். உண்மையா பேசுற சாமி, உண்மையா துடிகொண்டு நிக்கிற சாமிகிட்ட போய் உங்க மனசுல வைக்கிற கோரிக்கையை வாய் விட்டு கேட்காம அந்த தெய்வத்துக்கு முன்னாடி நின்று நீங்க அருள் வாக்கு கேட்கணும். அப்ப அந்த சாமி உங்க மனசுக்குள்ள இருக்கிறத கண்டறிஞ்சு உங்களுக்கு வாக்கு சொல்லும். அப்ப அந்த சாமி ஒரு சொல்லும் அந்த வாக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்கு நீங்க உங்களுக்கு விழுந்துருச்சு அப்படின்னா, உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா, இது நாள் வரை அந்த சாமியை ஆடணும்னு துடியா துடிக்கிற அந்த எண்ணம், அந்த ஆசை இருக்குல்ல, அது மாறும். அந்த சாமி கொடுக்கிற வாக்கு இனிமேல் இது போன்ற ஆசைகளை நாம் எதிர்பார்க்க கூடாதுங்கிற ஒரு அழகான ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கும். அந்த சாமி, அந்த எல்லையில் இருக்கிற சாமி உங்களுடைய நிலையை மாற்றி அமைக்கும். உங்களுடைய ஆசை பேராசைகளை சரி பண்ணி கொடுக்கும். மன கஷ்டங்களை குழப்பங்களை சரி பண்ணி கொடுக்கும். அது மட்டுமல்ல, அந்த சாமி ஒரு சில வரங்களும் கொடுக்கும். எது மாதிரி வரங்கள் கொடுக்கும் அப்படின்னா, ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கும். இந்த எல்லைய, இந்த தெய்வங்களை கட்டி காக்கிற ஒரு சில திருப்பணிகளுக்கு உங்களை நியமிக்கிற அந்த ஒரு பொறுப்புகளை அந்த சாமி கொடுக்கும். அதுக்கு மேல வேற என்ன வேணாம்? அது மட்டும் இல்லாம இந்த மக்களை நான் எப்படி தெய்வமா நின்று காத்து வரணும், இதே மாதிரி மக்களோட மக்களா நீ நின்று காத்து வரணுங்கிற ஒரு சில அதிகாரங்களையும் கொடுக்கும். அந்த அதிகாரத்தை யாராலையும் இப்ப பறிக்கவே முடியாது. சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க. ஆனா இருந்தாலும் நான் சாமி ஆடியே ஆகணுங்க. என் சாமி ஆடியே ஆகணும், என் மேல சாமி வந்தே ஆகணும். நான் என்னதான் பண்றது, எப்படிதான் இதை பண்றது அப்படின்னு ஒரு சில பேர் நிற்பாங்க. அவர்களால் கடைசி வரைக்கும் சாமி ஆடணுங்கிற அந்த எண்ணம் பொய்யாக போலியாக சாமி ஆடியாக சாமி ஆட வேண்டும் என்ற ஒரு நிலையை, ஒரு பிரம்மையை உருவாக்கி அவர்களுக்கு ஒரு மன உளைச்சலைத்தான் கொடுக்குமே தவிர தெய்வம் துடிகொண்டு நிற்காது. ஏன் அப்படின்னா, சாமி பார்த்தா தான் முகம் பார்த்தா தான் அந்த தெய்வத்தை என்னால் ஆட முடியும். சாமியை ஆடுறது கொண்டு செலுத்துறதுங்கிற சாதாரண காரியம் அல்ல. ஏன் எல்லார் மேலேயும் அந்த தெய்வம் தொடலை அப்படின்னா, பல கண்ணீர்களை வேதனைகளை எல்லாத்தையும் தாங்கி நிற்கிற பெருமக்கள் தன்னை மறந்து தன் நிலை மாறி மக்களுக்காக நிற்கிற அந்த தேகத்தை தான் தெய்வம் தேர்ந்தெடுக்கும். சரி, இதெல்லாம் இருக்கட்டுங்க. இது இல்லாம வேற எப்படி தான் அந்த சாமியை என்னால் உணர முடியும்? அந்த சாமியை வச்சு ஏதாவது எனக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ரொம்ப காலமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், குலசாமியை வணங்கி வர்றோம், இப்போ வரைக்கும் எங்கள் கஷ்டம் தீரலை, கருமாயம் தீரலை. இதுக்கு எப்படியாவது அந்த சாமி எங்களை முகம் பார்க்கணும்ல. நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு எல்லை இல்லையா? எவ்வளோ காலம்தான் நாங்கள் இந்த கஷ்டத்தை நாங்கள் அனுபவிக்க, அதுக்கு சாமி வரணுமே, எங்களை முகம் பார்க்கணுமே, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், கடுமையான பக்தி, உண்மையா நீதியா நேர்மையா இது போன்ற ஆசைகள் படாம அந்த தெய்வத்திற்கு தேவையான நம்மால் முடிஞ்ச திருப்பணிய உண்மையா இருந்து காலத்துக்கு நாம செஞ்சு வரும்போது எவ்வளவு கர்ம வினைகள் இருந்தாலும் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் விலக்கி கொடுத்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த சாமி நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச தவறை மறந்து நம்மளை முகம் பார்க்கும். அப்படி நம்மளை முகம் பார்த்துருச்சு அப்படின்னா அந்த சாமி ஏன் மேல வரலாட்டாலும் அடுத்து வர்ற என்னுடைய தலைமுறை தலைமுறை வம்சா வழியில ஏதாவது ஒரு காலத்துல அந்த சாமி கண்டிப்பாக தொடும். அந்த தொப்புள் குடி உறவுகளை ஏதாவது ஒரு இடத்துல தொடும். ஏன் அந்த அளவு அந்த தெய்வத்தின் மேல உண்மையா பாசமா இருந்து வந்ததுனால கண்டிப்பா அந்த சாமி கொடுக்கிற சத்திய வாக்கு ஒரு நாள் அந்த இடத்துல பலிதமாகும். அதாவதுங்க இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமியை உடம்புல வர வைக்கணும் அப்படிங்கிறது சத்தியமான மக்களுக்கு இந்த எண்ணமே வரவே கூடாது. எல்லாத்தையும் எதையுமே எதிர்பார்க்காம தெய்வம் வந்தா போதும், தெய்வத்துக்கு நம்மளால நம்மளை காக்கிற சாமிக்கு நம்மளால முடிஞ்சதை செஞ்சா போதுங்கிற அந்த எண்ணம் கொண்ட மக்களுக்கு கூட காலப்போக்கில் சாமி வரலாம். ஆனா மனசுக்குள்ள உள்ளத்தையும் கள்ளத்தையும் கபடத்தையும் வச்சு ஒரு சில ஆசைகளை பேராசைகளை வளர்த்து சாமியை அடைஞ்சே ஆகணும்னு ஒரு சில தவறான வழிகளை கடைப்பிடிச்சு நாம போனோம் அப்படின்னா அந்த சாமியை காலத்துக்கு நம்ம நெருங்கவே முடியாது அப்படிங்கிறத சத்தியமான உண்மை. ஆசைப்பட வேணாங்க தெய்வத்தை, தெய்வம் ஆசைப்படட்டுமே, தெய்வம் விரும்பட்டும் இந்த தேகத்தை, நம்ம குடும்பத்தை அந்த சாமியா ஆசைப்பட்டு வந்து தொடட்டும். அது மாதிரி நம்மளுடைய நடவடிக்கைகள், சிந்தனைகள், செயல்பாடுகள், நாம கடைபிடிக்கிற கடுமையான விரதங்கள், நாம கொடுக்கிற தான தர்மங்கள், நாம வழி நடத்தி வர்ற மக்களை அனுசரிக்கிற பந்த வாசம், இது எல்லாத்தையும் நாம நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எவ்வளவுக்கு எவ்வளவு அழகாக தூய்மையாக அதை அதிகரிக்க முடியுமோ அதை நாம செஞ்சாலே போதும். தெய்வம் நாம எதிர்பார்க்காம நம்மளை தொடும். அப்ப வானத்துக்கும் பூமிக்கு நிற்கும், நாவுல அருள்வாக்கு துடிகொண்டு பேசும். அப்ப நான் வச்ச கோரிக்கைக்காக சாமி வராது. நான் எப்படி இந்த வாழ்க்கையை, இந்த தெய்வத்தை, இந்த மக்களை அழகாக வாழ்ந்து வர்றேன், எப்படி இதை பயணிக்கிறேன் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அந்த தெய்வத்தின் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் அருட்பார்வையும் அந்த தெய்வம் நம்மை தொடும் அந்த நிகழ்வு உருவாகும். அதனால இன்னைக்கு இந்த பதிவை நான் அறிஞ்சதை ஆசைப்பட்டு நிற்கிற ஒரு சில பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.